हमारे फ्रेंड्स जूनियर कैरियर सीएसपी गार्डन्स, हमारे एक्सपी इवेंट बंदर के स्पेशल ब्लू फ्लैश विकित शो तारीख को भी बंदर को, आई एम योर रिप्रेजेंटिव कौन सा नहीं सही, कंप्यूटर के आपके गार्डन, तो फिर भी आपके गार्डन माधवन को भगवान ने वन इस वेडिंग लॉन्ग पेसेंट

so, seven of them are the I just believe in supporting the right causes for the right reasons. I'm so happy and proud of seeing the Indra Dallery, the Mamisha Dharma, and the occasion. I'm very proud Wishing this event a grand success. And uh, hope S3 does many more events like this in the future. Thank you. Thank you so much, Pada. I'm very proud of this event. அது எப்படின்னாக்க அந்த குழந்தைகள் ஒவ்வொரு சின்ன சின்ன குழந்தைகள் இந்த அவங்க ஆர்வத்தை பார்க்கும்போது நம்ம அந்த அளவுக்கு நம்ம இந்த போகிறோம் ரெண்டாவது ஒவ்வொரு உடைகள் அந்த பேஷன் அப்படிங்கிறப்போ நம்ம சின்ன நினைச்சு நான் சொல்றேன் சின்ன குழந்தைங்கள சின்ன பார்க்கும் போது இந்த மாதிரி ஒரு நம்ம போட மாட்டோமா இந்த மாதிரி ஒரு உடை நம்ம விடுத்த மாட்டோமா இந்த மாதிரி உடை நம்ம எடுத்துக்க மாட்டோமா அப்படின்னு நாங்க வந்துட்டு அந்த டெய்லிக்கு போயி அவங்க என்ன கச்சித்தருவீங்களா கச்சித்தருவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்போ கலை படங்கள்ல உன்னை பார்த்துக்கணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கல்லுக்கல் வீரம் படத்துல அந்த ஷூட்டிங் எடுக்கும் போது அந்த ஷூட்டிங் வச்சு அந்த பசங்க எல்லாமே மறுபடியும் பாடி செஞ்சு பார்ப்பாங்க அது மாதிரி நாங்க செஞ்சு பார்ப்போம் எங்க கையாலையும் ஒரு உடையை வச்சுட்டு அதை நாங்க ஓட்டிட்டு அதை ஒரு நாடகம் மாதிரி நடிச்சு காட்டுவோம் அப்போ எல்லாம் இந்த மாதிரி ஒரு

வெல்லிங் ஃப்ரம் சென்னை சோ இங்க பாத்தீங்கன்னா லைக் எஸ் இன்டர்நேஷனல் கிட்ஸ் அண்ட் டீம்ஸ் பேஷன் வீக் இப்ப கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது இது வந்து பாத்தீங்கன்னா லைக் நம்ம கிட்ஸ் வந்து கிட்ஸ் அண்ட் டீம்ஸ் வந்து இங்க சென்னையில இருக்கவங்க வந்து நம்ம தரீஷேட்டிவ் எடுத்தோம் நம்ம பட் என்னான்னு பாத்தீங்கன்னா லைக் நம்ம அதர் ஸ்டேட்ஸ் இப்படி பாக்கும்போது போது வெஸ்ட்ல எல்லாம் வந்து இருக்கிற ஒரு ப்ராக்ரெஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இல்லன்றது நான் ஃபீல் பண்ணேன் சோ நான் மிஸ் வேர்ல்டு யூனிவர்சல் டுவெண்ட்டி ஃபோர் டைட்டில் வின் பண்ணிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம் தான் என்னோட பிளான் சோ மெயினா இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்ஸோட லைஃப் ஸ்கில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து லைக் நம்மளுடைய தமிழ்நாடுல வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது பிகாஸ் அக்ராஸ் த குளோப் நிறைய டிராவல் பண்றச்சு பாத்தீங்கன்னா லைக் ஒவ்வொரு கண்ட்ரில இருக்கிற மாதிரி நம்ம கிட்ஸும் வரணும்ன்றதான் என்னோட மெயின் மோட்டிவ் அதனால வந்து நான் வந்து டைரக்டர் கிட்ஸ் வந்து நாங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிளஸ் கிட்ஸ் வந்துருந்தாங்க அதுல ஒரு ஃபிஃப்டி கிட்ஸ் வந்து நாங்க செலக்ட் பண்ணிருக்கோம் அந்த பிப்டி கிட்ஸ் வொர்க்ஸ் ஆஃப் லைஃப் இருக்காங்க சைல்ட் மாடல்ஸ் இருக்காங்க நியூவன் இனிஷியே வந்திருக்காங்க நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி ஓவர் வந்து பாத்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து லைக் ஒரு ஒரு இன்க்ளூசிவிட்டி அண்ட் டைவர்ஷன் இருக்கணும்ன்றதுனால கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்டர் சில்ட்ரனுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க கொடுத்துருக்கோம் இன்னைக்கு ஒரு டுவெல் கிட்ஸ் கிட்ஸோட அவங்களுக்கு தனியா ஒரு மியூசிக் போட்டோ இல்ல தனியா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பாட் லைன் போட்டோ நாங்க பண்ண போறதுல ஆல் ஆர் ஈக்வல் நம்ம கிட்ஸும் புரிஞ்சுக்கணும் நம்ம டீம்ஸும் புரிஞ்சுக்கணும் எம்பதி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் என்ன இந்த காலத்துல வந்து எம்பதி கொஞ்சம் கம்மியா இருக்கு நம்ம ஜென்ரேஷன் கிட்ஸ்க்கு அதனால வந்து எல்லாரும் நம்ம வந்து இப்ப இருக்கும் மண்டபிரிவே கிட்ஸ் வந்து அவங்க வந்து எவ்வளவு பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணுன்றது என்னோட மோட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து லைக் வாக் பண்ண போற கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிசு பவன்ல நிர்பல சிசு பவன் ராய்புரம்ல இருந்து மிஷனரிஸ் ஆப் சேரி மத டீசா காங்கிரிகேஷன்ல இருந்து வந்திருக்காங்க அவங்க வந்து ஒரு பை கிஸ் கூட்டிட்டு வந்துருக்காங்க பிளஸ் மித்த கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டார்காஸ் ஹோம் ஃபா ஷெல்டர் அங்க இருந்து செலகின்ஸ் வந்திருக்காங்க ஸோ நம்ம கிட்டத்தோட சேர்ந்து நடக்க போறாங்க அதே ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் இதுதான் சோ மோஸ்ட் அண்ட் தேட் பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் நீங்க வந்திருக்காங்க நிறைய சிட்டியோட சென்னை சிட்டியோட ஐ வந்திருக்காங்க ஸோ செலிபிரிட்டீஸ் அஸ் வெல் அஸ் மாடல் ப்ளஸ் எல்லாத்துக்கு மேல சோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ என்னன்னு பாத்தீங்கன்னா சிட்னி ஸ்லியனோட ஸ்பெஷல் ஷோ ஸோ சிட்னி ஸ்டேட் பாத்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்ஸ் அண்ட் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துருக்காங்க என்னோட கொலாப்ல பிகாஸ் அவங்க ஜெனரலா வந்து மாடல்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் நம்ம கிட்டியும் இருக்க எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அவுட் பிட் பண்ணுவாங்க அவங்க வந்து லைக் கிராண்ட் பினாலே ஷோ இருக்கு இது போக வந்து மெக்கேன்சின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லைக் அவங்களோட லேங்காஸ் வந்து ஸ்பான்சர்ஸ் வந்திருக்காங்க அதே மாதிரி வியா ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் ஜூனியர் இருக்காங்க அதே போல ஸ்போர்ட்ரிக்ஸ் வந்து எங்களுடைய பார்ட்னரா இருக்காங்க தென் தட் எங்களோட ஹேர் அண்ட் மேக்அப் பார்ட்னர் பாத்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் குமரவேல்ிசா குமரவேல் தேங்க்யூ சோ மச் சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா கீர்த்தியும் ரொம்ப அழகா வந்து ஹேர் ஸ்டைல் மேக்அப் எல்லாம் பண்ணிருக்காங்க அது போக வந்து பாத்தீங்கன்னா விவ் அவர் கோஸ்பான்சர் மிஸ்டர் டாக்டர் சி கிரிதரன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்ட் ட்ரஸ்ட் ஓடிய லைக் மெயினா அவங்க வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிருக்காங்க சோ நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க அது போக வி ஹேவ் லாட் ஆஃப் அசோசியேட் ஸ்பான்சர்ஸ் வி ஹேவ் அ சப்போர்ட்டிங் ஸ்பான்சர்ஸ் சோ எல்லாரோட நேம்ஸ் அங்க இருக்கு சோ நான் சொல்லிட்டே போனா நிறைய சொல்லிட்டே போகலாம் சோ லைக் இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மெண்டர்ஷிப் கூட இருக்காங்க சோ வி ஹேட் மிஸ் சுஷ்மிதா பட்டேல் फ्रॉम மயாமி 플로리டா அதே மாதிரி வந்து மிஸ் டாக்டர் ரக்ஷதா பிரபு ஃப்ரம் சிஸ் இன்டர்நேஷனல் மென்டர் ஃப்ரம் மும்பை இன்டர்நேஷனல் கிராம ப்ராஜெக்ட் டிஏஜிபில இருந்து தென் வி ஹவ் கார்லி ஷர்மன் ஃப்ரம் மிஸ் வேர்ல்டு யூனிவர்சல் அப்புறம் மிஸ் வேர்ல்ட் கனடா ஆஃப் யூ யூனோ லைக் மஹானா ஷிஸ் ஃப்ரம் கனடா மிஸ் வேர்ல்டு யூனிவர்சல் ஐக்கன் அது போக வி ஹேட் வந்து ஸ்வயம் டாக்டர் ஸ்வயம் சைக்காட்ரிஸ்ட் நீங்க எல்லாரும் வந்து மென்டர்ஷிப் வந்து நம்ம கிட்ஸ்க்கு ஆன்லைன் ட்ரைனிங் எடுத்தாங்க லாஸ்ட் வீக் சோ லைக் இந்த 3 டேஸ் ரொம்ப ஹார்ட் वर्क பண்ணிருக்காங்க கிட்ஸ் நிறைய வந்து டான்ஸ் அண்ட் டான்ஸ் எங்களோட ஸ்டுடியோ பார்ட்னர் நிறைய ரியு லைக் ட்ரைனிங் எடுத்துருக்காங்க சோ மெயின் விஷயம் ஷதாப் கான் ஆல் தி வே from பெங்களூர் இவன் இன்டர்நேஷனல் கோரியோ கிராபர் ப்ளஸ் அன் வை டைரக்டர் சோ லெட்ஸ் ராக்கெட் சோ பெஸ்ட் இஸ் டு கம்